பார்க்கறதுக்கு முன்னாடி wish you all merry Christmas.
எங்களோட சமையல் திறமையே இந்த வீடியோ
இந்த வீடியோல தான் காட்ட போறோம்.
சோலி முடிச்சு.
டேஸ்டிங் எடுத்தோன்னே என் தம்பிட்டு தான் தருவேன்.
ஐயோ, இது
ஏன் பிளெண்டர் ஒன்னு இருக்குல்ல, அதை எடுத்துக்கலாம்ல.
டேய் சும்மாறா.
இத்தனை நான் பேசிட்டு இருந்தேன், பார்த்தா ரெக்கார்டே இல்லை. ஏன்னு பாத்தீங்கன்னா ஸ்டோரேஜ் சீந்துருச்சு.
ஒரு மனுஷன் எதையாவது பண்ணி முன்னுக்கு வரலாம்னு பார்த்தா
அதுக்கப்புறம் இவ்வளோ பண்ற மாதிரி பண்ற.
ரெஃப்ரி அவன் போய் சொல்றான். ரெஃப்ரி
நம்ம கேக் அது புட்டிங் இப்படிதான் ஆயிடுச்சு, கருகிடுச்சு கைஸ்.
என்னடி இது?
ஹாய் ஹலோ வணக்கம். ஹலோ, இது உங்கள் Rahul and Rithi.
So இன்னைக்கு இதை பத்தியான வீடியோ
பார்க்கறதுக்கு முன்னாடி wish you all merry Christmas.
இந்த வீடியோ எதுக்காகனா எங்களோட சமையல் திறமையே இந்த வீடியோ
இந்த வீடியோல தான் காட்ட போறோம்.
சோலி முடிச்சு.
சிம்பிளா பண்ண கூடாது. எடுத்து
கேக் ட்ரை பண்ணோம், அது கொஞ்சம் சொதப்பிருச்சு, அதனால அதை காட்ட முடியல.
அப்பாடா,
அதனால நாங்க இப்ப புட்டிங் பண்ணலான்ட்டு ஒரு ஐடியால இருக்கோம். அதனால தான் இந்த சொல்லலாம்.
ஸ்டார்டிங்கே சொல்லிட்டு
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே.
புட்டிங் பண்ண போறோங்க. அது ரொம்ப ஒரு மாதிரி இதான் சொல்லலாம்னு பார்த்தா புட்டிங் பண்ண போறோம். இப்போ வந்து இந்த கிறிஸ்மஸ் ஸ்பெஷலா நம்ம ஈவினிங் டைம்ல புட்டிங் மார்னிங் பண்றதா இருந்துச்சு, நம்ம இப்போ ஈவினிங் ஆயிருச்சு. ஸோ புட்டிங் பண்ணி அது எப்போ ஃப்ரீசர்ல வச்சு எப்போ எப்போ வரப்போகுதுன்னு தெரியல, எப்படி இருக்க போறதுன்னு தெரியல. டேஸ்டிங் எடுத்தோன்னே என் தம்பிட்டு தான் தருவேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு நாங்க பிடிக்கும்னு நினைக்கிறேன். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல ஒரு பெல் ஐகான் வரும், ஆளுங்கிறத கிளிக் பண்ணுங்க.
எங்க இன்ஸ்டாகிராம் ஃபாலோ பண்ணாதீங்க, ஃபாலோ பண்ணுங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரோம். ஸோ இப்போ வாங்க
வீடியோக்குள்ள போகலாம்.
என் தம்பிட்ட பிடிக்காத விஷயம் பார்த்தீங்களா, லைட் வேற இல்லை. ஓகே,
ஐயோ இதுகளும் சரி பண்ண.
ஓகே, என்ன பார்த்தீங்கன்னா நான் இப்போ இன்கிரீடியன்ட் எடுக்க வந்திருக்கேன். அவன் எதுவுமே பண்ண மாட்டான். ஆனா பண்றேன்னா கிரெடிட்ஸ் கோஸ் டு அவன், அவனுக்கு தான்.
இருக்கீங்களா? ஏன்டா அப்படி இருக்கீங்க? ஏன்டா அப்படி இருக்கீங்க?
டேய் நீ என்ன நடுவுல உட்காந்துருக்க, கொஞ்சம் சைடுல வாடா. நான் எங்கடா போய் உட்காருவேன்?
ராகுல் பந்தியே போடுறாங்க சாப்பிட்றதுக்கு, தள்ளி குறை. பந்திக்கு வந்து படைக்கு பிந்துங்கிற மாதிரி என்ன இலை போடுற மாதிரி போய் பண்ணிட்டேன்.
ஜோக் ஜோக் இல்ல இல்லையா?
பாத்தீங்கன்னா என் கையில வந்து இப்போ ஒரு ப்ரொஃபஷனலா இப்போ நம்ம என்னென்ன புட்டிங்க்கு தேவையோ அதெல்லாம் வந்து நம்ம எடுத்து வச்சிருக்கோம்.
உங்க வாய் உங்க உருட்டு, நீங்க உருட்டுறீங்க.
சொல்லுங்க, என்ன பண்ண போறோம் சொல்லுங்க.
அவனுக்கே தெரியாது, நானே சொல்றேன். ஏன்னா நான் தான்
ஏ ஒரு ஃபர்ஸ்ட் இதுல போயிட்டு
கிரை அது நம்ம போட்டு கலக்க தான் செய்யணும். நீங்க எந்த வீடியோ பார்த்த? முதல்ல பால் ஊத்துவாங்க, சக்கரை போடுவாங்க, அப்புறம் முட்டை ஃபர்ஸ்ட் முட்டை எடுத்து ஓட்டுவாங்க. அதுக்கு
நீங்க ஒரு தத்தியா இருக்கீங்கன்னு நினைச்சோம், ஆனா இப்படி ஒரு புத்திசாலியா இருப்பீங்கன்னு நினைச்சே பார்க்கல.
ரொம்ப நன்றி.
இப்ப நம்ம ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே இப்போ பேட்டர் தான் பண்ண போறோம்.
ம்.
அதுக்கப்புறம் தான் போய் நம்ம இந்த மேல சுகர் சிரப் ஊத்தி இது பண்றதுக்கெல்லாம் நம்ம அதுக்கப்புறம் உள்ள போய்
பிளான் பண்ணி பண்ணணும். ஓகே.
ஏன் பிளெண்டர் ஒண்ணு இருக்குல்ல, அதை எடுத்துக்கலாம்ல.
டேய் சும்மாறா, நானே நொந்து போயிருக்கேன்.
குவான்டிட்டி எவ்வளவு போடணும்லாம் தெரியாது. நம்ம போடுறதா ஒரு குவான்டிட்டி நம்ம வச்சிருக்கோம். எப்படி வருதோ சாப்பிட போறது, டெஸ்டிங் பண்ண போறது நம்ம தான். அதுக்கப்புறம் மெயின் ஜட்ஜ் வந்து எங்க அம்மா.
என்ன என்னைய தேடுறாங்க?
இதான் இங்க இருக்க இருக்கா பார்த்தா.
என்ன குள்ள சொன்ன பாக்குறாங்க.
ஏன் முட்டை தானா?
இல்ல.
இல்லையா?
முட்டை தான்டா லூசு.
இது நான் தான் பிளெண்ட் பண்ணுவேன்.
நான் தான்
நீ நீ பேசு, நீ பேசு, நீ பேசு, நான் உடைக்கிறேன்.
சரி சரி, ரெண்டு பேரும் சண்டை போடாதீங்க.
வந்து சுகர் யூஸ் பண்ண.
இரு இரு, இப்ப எடுத்துன்னு ஊத்தாத.
நான் இல்ல இதுக்குள்ள ஊத்துறேன். நான் ஏதாச்சும் பண்ணுவேன்ல, அப்புறம் நான் எதுவும் பண்ணேன்றுவாங்க. நான் எல்லாம் பண்றேன், ஆனா இவன் பாத்தீங்கன்னா இவன் பண்ணுவான், இவன் ஸ்கோர் பண்ணிட்டான்.
ரொம்ப ரொம்ப கஷ்டம் ப்ரோ.
இது இவ்வளவு ஆளும் இந்த அளவுக்கு போதும்னு நினைக்கிறேன்.
அது எவ்வளவு கப் மெஷர் கண்ணு வேற தெரியல எனக்கு.
என்னது கண்ணு அதுவும் போய்கிட்டு இருக்கா?
தம்பி இங்க போட்டு
இது வந்து ஒன்றரை கப்புக்கு
நீ காட்டு. ஒன்றரை கப்பு இல்லடா, அரை கப்புடா.
இப்பவே கண்ண கட்டுதே.
அரைக்கும் வித்தியாசமே தெரியறது இல்ல. கலக்கிட்டு இருக்கிற நேரத்துல நாம வந்து பால் எடுத்துக்கணும்.
அது வருக வருகடா, ஆந்திரா பார்டர் வந்துட்டல, தமிழ் தேஞ்சிக்கிட்டே இருக்குது. அம்முக்குடி.
நீ என்னை எது பண்ணக்கூடாதுன்னு சொல்லி அதான் பண்ணுவாங்க.
தெரியுது, நீ மூடு.
கன்சிஸ்டன்சியான எனக்கு தெரியலையே.
இவன் இவ வீடியோ பார்த்ததே.
ஏய் இப்படிதான்டா போடுவாங்க, ஏன்டா நம்புடா. நம்ம ஆட் பண்ண போறது பாத்தீங்கன்னா வெண்ணிலா எசன்ஸ். இப்ப பாத்தீங்கன்னா வெண்ணிலா எசன்ஸ். ஓ சூப்பர். டேய் அதை ஊத்திராதடா. டேய் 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 அதை ஊத்தாத. அம்மா டேஸ்ட் ரொம்ப கசக்குமா. இப்ப இத ஸ்மெல் மட்டும் பண்ணி பாரு ஒரு நிமிஷத்துக்கு.
நல்லா தான் இருக்கு. அம்மா இது அந்த அந்த வெண்ணிலா அந்த இது ஐஸ்கிரீமோட ஸ்மெல் இருக்குல்ல, அப்படியே இருக்குமா. நல்லா இருக்கும். நீ நல்லா இல்லைன்னா என்னன்னு கேளு, நீ நல்லா இருக்கும்.
Five minutes later.
நான் இத்தனை நாள் நான் பேசிட்டு இருந்தேன், பார்த்தா ரெக்கார்டே இல்லை. ஏன்னு பாத்தீங்கன்னா ஸ்டோரேஜ் தீந்துருச்சு.
ஒரு மனுஷன் எதையாவது பண்ணி முன்னுக்கு வரலாம்னு பார்த்தா கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடி வைக்கிறாங்களே.
பாத்து இப்ப உள்ளே போய் விழுந்துறாது.
ரெடி ஆயிட்டு இருக்கு.
நல்லா கலர் கொஞ்சம் நல்லா ப்ரௌன் கலர் வந்த போதே ஆஃப் பண்ண சொன்னாங்க. ஏன்னா வந்து ரொம்ப திகட்டு, ஐ மீன் ரொம்ப பிட்டர் டேஸ்ட் அடிக்கும், கசக்குன்னு சொன்னாங்க.
சரி.
Talk less, work more.
இங்க இப்போ வந்து விட்டது காட்டு, அப்புறம் என் காமெடி வச்சுக்குவோம். ஃபர்ஸ்ட் செய் ரித்தி ரித்தி மனது பண்ணு.
சிரிக்காம சொல்லு.
இந்த விஷயம் நம்ம ரெண்டு பேர்த்த தவிர வேற யாருக்குமே தெரியக்கூடாது.
எடுத்து பண்ணதுக்கப்புறம் இவ்வளோ பண்ற மாதிரி பண்ற பாருங்க.
ரெஃப்ரி, அவன் போய் சொல்றான். ரெஃப்ரி, அவன் போய் சொல்றான். அது மிகவும் ஆபத்தான மிருகம்.
Many hours later.
Caramel ready ஆயிடுச்சு. இப்போ பாத்தீங்கன்னா இதை அப்படியே விட்டுட்டு போயிட்டாங்க guys. இதுல இது வராதுடா. Did you hear the sound guys? Pray பண்ணிப்போம், இந்த கேக் நல்லா வரணும் புட்டிங்.
இங்க சிரிச்சா மாதிரி வச்சுக்கிறது தாங்க எங்க வழக்கமே. ஏன்னா இந்த சம்பவம் நடந்த பிறகு நாம சிரிக்கிறதுக்கு இருப்போமா இருக்க மாட்டோமான்னு யாருக்கும் தெரியாது. முன்னாடியே சிரிச்சு வச்சிருவோமே, அவ்வளவுதான். வாங்க போவோம்.
உள்ள வந்து ஹீட் பண்றதுக்காக ஸோ இதை வந்து கொஞ்சம் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருக்கோம்.
தள்ளு தள்ளு, இதுக்கு ஒரு கரண்டி. கை கையை வைக்காத, கையை வைக்காத.
ஆள் தெரியல போல் இருக்கு. நாங்கெல்லாம் சிங்கத்தோட உண்ணாக்க வெட்டுக்குன்னு பிடிங்க திங்கிறீங்கடா.
பேட்டரை கொண்டு போய் உள்ள வைக்க போறோம்.
நாற்பது நிமிஷம் கழிச்சு வரோம்.
நாற்பது நிமிஷமா?
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
A few minutes later.
So இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட பேட்டர் ரெடி, அதாவது புட்டிங் ரெடி ஆயிட்டு இருக்கு. அது வரைக்கும் நம்ம ரெஸ்ட் எடுப்போம். டயர்ட் ஆயிடுச்சு guys. நம்ம வேலை ரொம்ப பண்ணி பண்ணி டயர்ட் ஆயிடுச்சு. ஸோ we will take. நான் பேசும்போது எல்லாரும் ஒரு டிஸ்டர்பன்ஸ் வரும். இங்கே டிவி ஓடிட்டு இருக்குது, அங்கே மிக கிரைண்டர் ஓடுது. எனக்குன்னே இப்படிதான் ஒரு நான் பேசுறது கேட்குதானே தெரியல.
நல்லா பண்றனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
பார்த்தீங்கன்னா நம்ம கேக் அது புட்டிங் இப்படிதான் ஆயிடுச்சு, கருகிடுச்சு கைஸ்.
என்னடி இது?
பார்த்தீங்கன்னா புட்டிங் ரெடி ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த புட்டிங் கொண்டு போய் நம்ம ஃப்ரீசர்ல வச்சுட்டு ஒரு ten minute ten to twenty மினிட்ஸ்ல எடுப்போம். நம்ம புட்டிங் ரெடி ஆகும். ஆக்சுவலி இதுக்கு ஒரு மூடி போட்டு வைக்கலாம். மம்மி ஒரு மூடி மட்டும் தாங்க மம்மி. ஒரு மூடி கேட்டாங்க, வந்து நீயே வந்து எடுத்தாங்க. வந்து நம்மளோட புட்டிங் ரெடி ஆகிடுச்சு. இப்போ பிளேட்டிங் பண்ணலாம்.
ஏய் இது பண்ணுவாங்க முதல்ல, இது வரல. ஒரு நிமிஷம் இருங்க, நான் கத்தி எடுத்து சைடுல.
இப்படிதாங்க இருக்கணும். கத்தி சொரணா போறான்.
My God, என்ன சார், என்ன பண்ணிருக்கீங்க? Mind blowing, super.
ஆனா செம்மையா இருக்கு, ஒரு மாதிரி ஃப்ளஃபியா இருக்கு.
ஏன் அந்த வீடியோல காட்டணும்?
சரி, நாங்க வீடியோல பார்த்த மாதிரியே வந்திருக்கு. இப்போ என் தம்பி டேஸ்ட் பண்ணிட்டு உங்கள்கிட்ட சொல்லுவான்.
நல்லா இருக்குது.
சீரியஸாவா?
நல்லா இருக்குது மேம்.
என்னால நம்ப முடியலடா.
சர்விங் டைம் ஃபர்ஸ்ட் டைமாங்க நான் செஞ்சது நல்லா வந்திருக்கு. கேக் சொதப்பி இருக்கிறோம், நிறைய சொதப்பு சொதப்பு சொதப்பி. ஈவன் மேகி கூட நான் கன்றாவே செஞ்சிருக்கேன். ஸோ இந்த புட்டிங் வந்து சூப்பரா இருக்கு. ஆனா லைட்டா கொஞ்சம் தீஞ்சிருச்சு.
இதுல செஞ்சதே இந்த கேக் தான், புட்டிங் தான் வந்து ஃபர்ஸ்ட் டைமா நல்லா நல்லபடியா வந்திருக்கு. ஸோ அதனால நாங்க இதே மாதிரியே இந்த ம்
அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு இதே மாதிரி இருந்துச்சுன்னா தயவுசெய்து கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பக்கத்துல ஒரு பெல் ஐக்கான் வரும், அவ்வளவுதான் கிளிக் பண்ணுங்க. ஸோ
இன்ஸ்டாகிராம்ல ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோ. So thanks for வாட்சிங்.
thanks for வாட்சிங்.